அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் கடையில் ரவை, மைதா, கடலை மாவு உள்ளிட்ட தீபாவளி பரிசு தொகுப்பு வெளியான மிக சூப்பர் அறிவிப்பு பற்றி தற்போது வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் தீபாவளி பரிசு தொகுப்பு பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசின் ரேஷன் கடையில் சிறப்பு தொகுப்பு வழங்க வேண்டும் என தற்போது அரசியல் கட்சியினர் கோரிக்கை ஒன்று விடுத்துள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பல இலவச பொருட்கள் ரேஷன் கடைகளில் அறிமுகம் செய்யப்படுவாங்க. அதாவது சர்க்கரை, பருப்பு உள்ளிட்ட வெல்லம், பச்சரிசி, முந்திரி, கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் எல்லாமே ரேஷன் கடைகளில் தீபாவளி பண்டிகைக்கு பிறகு பொங்கல் பண்டிகையில் வழங்கப்படுவாங்க. இதன் காரணமாக தீபாவளி பண்டிகையும் தமிழக மக்கள் கொண்டாடப்பட உள்ளதால் தீபாவளி பண்டிகைக்கு சிறப்பு தொகுப்பு வழங்கப்பட வேண்டும் என அரசியல் கட்சியினர் கோரிக்கை ஒன்று வைத்துள்ளனர். அதன் அடிப்படையில் தீபாவளி பண்டிகைக்கும் மக்கள் வெகு விமர்சையாக பட்டாசு வெடித்து கொண்டாட உள்ளனர். பொங்கல் பண்டிகை போன்று தீபாவளி பண்டிகையும் சிறப்பு தொகுப்பு வழங்க வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தீபாவளி பண்டிகை அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. அதற்கு முன்பாகவே தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அனைத்து இலவச பொருட்கள் வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக ரேஷன் கடைகளில் என்னென்ன பொருட்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள் என்பது தற்போது பார்க்கலாம். குறிப்பாக தமிழக ரேஷன் கடைகளில் அரிசி, சர்க்கரை, மைதா, கடலை மாவு, பாமாயில், கோதுமை, மண்ணெண்ணெய், பருப்பு வகைகள், ரவை, மல்லி மற்றும் மிளகாய், வத்தல், சீரகம், மிளகு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் ரேஷன் கடைகள் வழங்குவதன் மூலம் 7 கோடி மக்கள் பயனடைய முடியும் என அக்கட்சி தெரிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கவனத்திற்கு கொண்டு சேர்த்துள்ள நிலையில் வருகிற அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி நடைபெறவுள்ள அமைச்சரவை கூட்டத்தில் தீபாவளி தொகுப்பை மைதா, ரவை, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் வழங்குவது தொடர்பான ஆலோசனை மேற்கொள்வதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதனை தீபாவளி பண்டிகை முன்னிட்டு குறிப்பாக தீபாவளி தொகுப்பு தொடர்பான உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அறிவிப்பு விரைவில் இதற்கான அறிவிப்பு வெளியாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழக ரேஷன் கடைகளில் அனைத்து பொருட்கள் வழங்கப்பட்டு வராங்க. தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பல இலவச பொருட்கள் வருகிற அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி அதற்கான முடிவுகள் எடுக்கப்பட்டன தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.